அன்பானவர்களே, வைக்கம் போராட்டத்தை பத்தி விளக்கமா இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். இந்தியாவில் நடந்த பெரிய சமூக நீதி போராட்டங்கள்ல இது ஒரு முக்கியமான ஒரு போராட்டம். தீண்டாமைக்கு எதிராக பெரியாரும் மற்ற தேச தலைவர்களும் பங்கேற்று நடத்திய ஒரு சுயமரியாதை போராட்டம் தான் இது. நிறைய பேர் வைக்கம் போராட்டம் அப்படின்னா கோயில் நுழைவு போராட்டம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஒரு காலத்துல காந்தி கூட அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா வைக்கம் போராட்டம் அப்படிங்கிறது கோயில் தெருக்கள்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் நடமாடுவதற்கு எதிரான தடையை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட நடத்தப்பட்ட மனித உரிமை போராட்டம். வைக்கம் போராட்டம் நடந்து நூறாண்டை கடந்தாலும் அதை குறித்து அதிகமான சர்ச்சைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. வைக்கம் போராட்ட வழி நடத்தியவர்கள் முதல் வைக்கம் போராட்ட நிறுத்த பார்த்தவர்கள் வரை வைக்கம் போராட்டத்துல காந்தியோடைய பங்கு என்ன, பெரியாருடைய பங்களிப்பு என்ன, வைக்கம் வீரர் அப்படின்னு ஏன் பெரியார் அழைக்கப்பட்டார் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல விளக்கமா பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஏப்ரல் மாசம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவரா பெரியார் இருந்தாரு. அந்த நேரத்துல திருவிதாங்கூர்ல இருந்து ஒரு கடிதம் வந்துச்சு. திருவிதாங்கூர்ல பெரிய போராட்டம் ஒன்றை தொடங்கியிருக்கோம், அதை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலை இருக்கிறதால நீங்க வந்து எங்களுக்கு உதவணும், நாங்க அரசாங்கத்தால கொடுக்கப்பட்ட நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு சிறையில இருக்கோம், அந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்தக்கூடியதற்காக யாரும் இங்க இல்ல, அதனால நீங்க இங்க வரணும் அப்படின்னு அந்த கடிதத்துல எழுதப்பட்டிருந்துச்சு. அதை எழுதுனவங்க யாருன்னு பார்த்தா George Joseph, K P Kesava Menon உள்ளிட்ட கேரளா காங்கிரஸை சேர்ந்த தலைவர்கள். கேரளா காங்கிரஸ் தலைவர்கள் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த பெரியார் கிட்ட உதவி கேட்டு கடிதம் எழுதியிருந்தாங்க. சிறையில் இருந்து எழுதப்பட்ட அந்த கடிதத்துல குறிப்பிடப்பட்ட போராட்டம் தான் வைக்கம் போராட்டம். வைக்கம் போராட்டம் அப்படின்னா என்னன்னா, கேரளத்துல கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள வைக்கம் அப்படிங்கிற ஊர்ல சிவன் கோயிலை சுற்றியுள்ள தெருக்கள்ல அவர்ணஸ்தர்கள், ஐத்தக்காரர்கள், ஈழவர்கள், தீயர்கள், புலையர்கள் உள்ளிட்டோர், அதாவது இதெல்லாம் ஜாதி பேர், உள்ளிட்டோர் நடமாடக்கூடாது அப்படின்னு திருவாங்கூர் சமஸ்தான அரசு ஒரு சட்டத்தை போட்டிருந்துச்சு. குடிமக்கள் ஒவ்வொருவரும் அந்த சட்டத்தை கட்டாயம் கடைபிடிக்கணும் அப்படின்னும், தாழ்த்தப்பட்ட மக்கள் தவறியும் கூட அந்த தெருக்களுக்குள்ள நுழைந்து விடக்கூடாது அப்படின்னும், அப்படி அவர்கள் தப்பித்தவரை நுழைஞ்சிட்டா அதை மற்றவர்கள் அனுமதித்து விடவும் கூடாது அப்படிங்கிற நிலையும் இருந்துச்சு. அப்படி தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த தெருக்கள்ல நடமாடினாங்கன்னா கோயில் தீட்டுப்பட்டு விடும், கோயிலோட புனிதம் கெட்டுவிடும் அப்படின்னு சொல்லிதான் அந்த மக்களுக்கு தடை போட்டிருந்தாங்க. தொட்டா தீட்டு அப்படிங்கிறதையும் தாண்டி நடமாடினாலே தீட்டு அப்படிங்கிற அளவுக்கு தான் வைக்கத்துல தீண்டாமை தலைவிரிச்சு ஆடிச்சு. இத்தனைக்கும் அந்த தெருக்கள்ல தான் அரசு அலுவலகங்கள் முதல் நீதிமன்றம் வரை இருந்துச்சு. தாழ்த்தப்பட்ட மக்களுடைய சுயமரியாதையை கேள்விக்குறியாக்கக்கூடிய அந்த சட்டம் மனித உரிமைக்கு எதிரானது அப்படின்னு காங்கிரஸ்ல உள்ள சில தலைவர்கள் போராடினாங்க. ஆனா அந்த போராட்டங்களை திருவாங்கூர் சமஸ்தான அரசு முடக்குச்சு. அதனால வைக்கத்துல சத்தியாகிரக போராட்டம் நடத்த அனுமதி கோரி காங்கிரஸ் தலைவர்களான George Joseph, Kesava Menon, T K Madhavan உள்ளிட்டோர் காந்திக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க. அகிம்சை முறையில போராட்டத்தை நடத்தி கொள்ள அனுமதி அளிச்சாரு காந்தி. ஒருபோதும் வன்முறையை கையில் எடுக்கக்கூடாது, காவல்துறைக்கு போதுமான ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு அறிவுறுத்தினாரு. அதனை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் மார்ச் முப்பது அன்னைக்கு George Joseph, Kesava Menon, T K Madhavan, A K Pillai, Velayutha Menon, Neelakandan Namboothiri, Kelappan Nair, Masjid Sharif, Krishnasamy Iyer, Govindan, Sebastian இவங்க எல்லாமே சேர்ந்து வைக்கத்துல போராட்டத்தை தொடங்கினாங்க. காங்கிரஸ்ல உட்பிரிவாக தீண்டாமை விலக்கு குழு அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. இவங்க தான் வைக்கம் போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல வைக்கம் போராட்டத்துக்கும் பெரியாருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்ல, அதற்கான அவசியமும் இல்லாம இருந்துச்சு. பின்னால அதற்கான அவசியம் உருவாச்சு. அந்த அவசியத்தை உருவாக்கியதுல காந்திக்கு முக்கியமான ஆனா மறைமுகமான பங்கு இருக்கு. ஜார்ஜ் ஜோசப், கேசவ மேனன் உள்ளிட்டோருடைய வழிகாட்டுதலின்படி தினைக்கும் மூணு பேரு தடை செய்யப்பட்ட பகுதிக்கு வந்து போராடணும் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தாங்க. அதன்படி முதல் நாள் அன்று புலையர் சமூகத்தை சேர்ந்த குஞ்சப்பா, ஈழவ சமூகத்தை சேர்ந்த பாகுலைன், நாயர் சமூகத்தை சேர்ந்த கோவிந்த பணிக்கர் இவங்க மூணு பேரும் அந்த தெருவுல நடமாடினாங்க. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரையும் திருவாங்கூர் சமஸ்தான அரசு கைது செஞ்சுச்சு. அதன் பிறகு அடுத்தடுத்து மூவர் போராட்டத்துல இறங்குவதும் அரசு அவங்களை கைது செய்வதும் இப்படியே தொடர்ந்துகிட்டு இருந்துச்சு. இதன் காரணமா வைக்கம் போராட்டம் வீரியம் எடுக்க தொடங்குச்சு. இந்த நிலையில காந்தி ஒரு கடிதம் எழுதினாரு. அது இந்து பத்திரிகையில வெளியாச்சு. அதாவது சத்தியாகிரகம் நடத்தப்படும் பிரச்சனைக்குரிய சாலைகள் தனிப்பட்ட நபருக்கு சொந்தமானது அப்படின்னும், அதனால தாழ்த்தப்பட்ட மக்கள் அதுல நடமாடக்கூடாது அப்படின்னும் சிவராம ஐயரும் வாஞ்சீஸ்வர ஐயரும் தனக்கு தகவல் சொன்னதா காந்தி அந்த பத்திரிகையில எழுதியிருந்தாரு. அதனால சத்தியாகிரகத்தை நிறுத்திக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தினாரு. இது விஷயமா பண்டித மாளவியாவுடைய சமரச ஏற்பாட்டுக்கு சம்மதிக்குமாறும் கேட்டுக்கொண்டிருந்தாரு. வைக்கம் போராட்டத்துக்கு காந்தியோடைய ஆசையும் ஆதரவும் தேவைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த கே பி கேசவன் உள்ளிட்ட தலைவர்கள் காந்தியோட கடிதத்தை பார்த்து அதிர்ச்சி விட்டுறாங்க. நிதி உதவி தொடங்கி தார்மீக ஆதரவு வரைக்கும் காந்தியிடமிருந்து வந்துட்டு இருந்துச்சு. அதனால போராட்டக்காரர்கள் இங்க உள்ள உண்மை நிலையை எழுதி ஒரு தந்தி அனுப்புனாங்க. குறிப்பா தீண்டத்தகாதவர்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லப்படக்கூடிய சாலைகள் தனியாருக்கு சொந்தமானது அல்ல, கோயில் அறக்கட்டளையின் கட்டுப்பாட்டிலையும் இல்லாது, அவற்றை திருவாங்கூர் அரசே பராமரிக்குது, அந்த பராமரிப்பில் ஈடுபடுபவர்களும் அரசு ஊழியர்களே அப்படின்னு விளக்கம் அளிச்சு கேசவ மேனன் ஒரு கடிதத்தை காந்திக்கு எழுதினார். அதாவது தந்தி எழுதினாரு. பிராமணர்களுக்கும் சாதி இந்துக்களுக்கும் அந்த சாலையில செல்வதற்கு உரிமை உண்டு அப்படின்னா ஏன் அந்த உரிமை தீயர்களுக்கும் புலையர்களுக்கும் இல்ல? அந்த உரிமைக்காக தான் போராடுறோம், அதனால நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு காந்திக்கு எழுதின கடிதத்துல அவர் தெளிவுபடுத்தியிருந்தாரு. ஆனா காந்தியிடமிருந்து எந்த விதமான சாதக பாதக பதிலும் வராத நிலையில வைக்கம் போராட்டத்தை தொடர்ச்சியா நடத்த ஆரம்பிச்சாங்க போராட்ட குழுவினர். ஆனா போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்களை கைது செய்து போராட்டத்தை முடக்க நினைச்சிச்சு திருவாங்கூர் அரசு. போராட்ட தலைவர்கள் அடுத்தடுத்து கைதானதால வைக்கம் போராட்டம் தோல்வியடையக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு. அதை தடுப்பதற்கு காந்தியோட உதவி கோரி சில சத்தியாகிரகிகள் சிலர் கடிதம் எழுதினாங்க. அந்த நேரத்துல வைக்கம் குறிச்சு கூடுதலான எதிர்மறை செய்திகள் தான் காந்திக்கு சொல்லப்பட்டிருந்துச்சு. அதனால அவரது பதில் வேறு திசையில இருந்துச்சு. சத்தியாகிரகிகளை திருவாங்கூர் அரசு கைவிடலாம், நான் கூட கைவிடலாம், ஆனா கடவுள் கைவிட மாட்டாரு, நம்பிக்கையோட போராடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு காந்தி. இந்த பதில் மூலம் வைக்கம் போராட்டத்தை காந்தி விரும்பல அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிச்சு. உண்மையிலேயே இப்படி ஒரு மோசமான பதில் காந்தி கிட்ட இருந்து வரும்னு காங்கிரஸ் தலைவர்கள் கணிச்சிருக்கல. அந்த நேரத்துல ஜார்ஜ் ஜோசப்பும் கைது செய்யப்பட்டாரு. அதுக்கு பிறகு போராட்டம் ஓய்ந்து விடுமோ அப்படிங்கிற அச்சத்துல ஜார்ஜ் ஜோசப் உள்ளிட்டோர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பெரியாருக்கு கடிதம் எழுதினாங்க. உண்மையிலேயே தமிழ்நாடு காங்கிரஸ்ல ராஜாஜி, வரதராஜுலு நாயுடு, பெரியார் போன்றவர்கள் இருந்த போதும் பெரியார் தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிப்பாருன்னு வைக்கம் போராட்டக்காரர்கள் நினைச்சதால பெரியாருக்கு கடிதம் எழுதினாங்க. பெரியார் நேர்ல வந்து போராட்டத்தை வழிநடத்தாத பட்சத்துல அது பெருந்தோல்வியில முடியும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமை போராட்டம் பலவீனப்படும் அப்படின்னு ஜார்ஜ் ஜோசப்பும் கேசவ மேனன் உள்ளிட்டோரும் அந்த கடிதத்துல வலியுறுத்தியிருந்தாங்க. அந்த கடிதம் வந்தபோது பெரியார் மதுரை மாவட்டத்தில் உள்ள பண்ணைபுரம் அப்படிங்கிற ஊர்ல பரப்புரையில ஈடுபட்டு இருந்தாரு. கடிதத்தோடைய உள்ளடக்கம் பெரியார போராட்ட களத்தை நோக்கி உந்தி தள்ளியது. தீண்டாமை ஒழிப்பு போராட்டத்துல பங்கேற்க இதை விட பெரிய வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு கணிச்ச அவரு தன்னோட துணிமணிகளை எடுத்துக்கொண்டு வைக்கத்துக்கு கிளம்பினாரு. மார்ச் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல தொடங்கின அந்த போராட்டத்துக்கு பங்கேற்க ஏப்ரல் பதிமூணு அன்னைக்கு வைக்கம் போனாரு பெரியார். அப்படி வைக்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி தன்னுடைய காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜாஜியிட கொடுத்துட்டு போனாரு. கூடவே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோளையும் விடுத்தார் பெரியாரு. வைக்கம் போராட்டத்தில் ஈடுபடுவதால தான் கைது செய்யப்படக்கூடும் அப்படின்னும் அதை பற்றி கவலைப்படாமல் வைக்கத்துக்கு செல்வதாக சொன்ன பெரியார், காங்கிரஸ் தொண்டர்கள், பரப்புரையாளர்கள், அனுதாபிகள், அபிமானிகள் என்று யாராக இருந்தாலும் உடனே வைக்கத்துக்கு வந்து போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தாரு. வர முடியாதவங்க பணத்தை அனுப்பி உதவுங்க அப்படின்னு சொன்னாரு.
இந்த சிறப்பான லட்சியத்துக்காக உங்களை ஒவ்வொருத்தரையும் இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். கோவை ஐயாமுத்து, எஸ் ராமநாதன் ஆகியோருடன் பெரியார் வைக்கத்துக்கு வந்த செய்தி திருவாங்கூர் அரசருக்கு சொல்லப்பட்டுச்சு. தனது நண்பரான பெரியாரை ராஜ மரியாதையுடன் வரவேற்க விரும்பினாரு திருவாங்கூர் அரசர். போலீஸ் கமிஷனர் பிட்டையும் திவான் பேஷ்கர் சுப்பிரமணிய ஐயரையும் அனுப்பி வச்சாரு. திவான், தாசில்தார் என்று பலரும் வந்து பெரியாரை வரவேற்றதுல வைக்கம் மக்களுக்கு பெரிய வியப்பு ஏற்பட்டுச்சு. திருவாங்கூர் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்த வந்த பெரியாருக்கு ஏன் இத்தனை ராஜ மரியாதை கொடுக்கப்படுது அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. உண்மையிலேயே டெல்லிக்கு போகும் வழியில ஈரோட்டில் உள்ள பெரியாருடைய பங்களாவில தான் திருவாங்கூர் சமஸ்தான அரசர் தங்கிட்டு போவார். தங்களுக்கு உதவி செஞ்ச பெரியாருக்கு பதில் மரியாதை செய்யும் வகையில தான் அவருக்கு ராஜ மரியாதை கொடுக்கப்பட்டுச்சு. விருந்தினர் மாளிகையில பெரியார் தங்கிக் கொள்வதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. என்ன இருந்தாலும் நட்பு வேறு அரசியல் வேறு என்பதுல தெளிவா இருந்தாரு பெரியாரு. பொதுக்கூட்டத்துல பேசி போராட்டத்துக்கு மக்களுடைய ஆதரவை திரட்டினாரு. குறிப்பா கீழ்ஜாதி மக்களான நாம் தெருவுக்குள் போவதால் தீட்டப்பட்டுவிடும் என்று சொல்லும் வைக்கத்தப்பனை போட்டு வேட்டி துவைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. வைக்கத்தப்பன் அப்படிங்கிறது வைக்கத்தில் உள்ள சிவபெருமானுடைய பேர். பெரியாருடைய வருகைக்கு அப்புறம் தான் அந்த போராட்டம் சூடு பிடிச்சிச்சு. பொதுமக்கள் பெரிய அளவுல ஆதரவளிச்சாங்க. முதல் கட்டமா பதினஞ்சு நாட்களுக்கு தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்கள் பேசியதால போராட்டம் தீவிரமடைஞ்சிச்சு. போராட்ட களத்தை நோக்கி மக்கள் திரண்டு வந்ததை அபாயக்குறியாக உணர்ந்துச்சு திருவாங்கூர் அரசு. பெரியாரை பேசுவதற்கு தடை விதிச்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த பகுதியில போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. ஆனா பெரியாரும் கோவை ஐயாமுத்தும் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபடவே அவங்களை கைது செஞ்சுச்சு அரசு. ஒரு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அருவிக்குத்தி சிறையில அடைக்கப்பட்டாரு பெரியார். அந்த செய்தி கேட்டு வைக்கத்துக்கு நேரில் வந்த பெரியாருடைய மனைவி நாகம்மையும் சகோதரி கண்ணம்மாளும் வைக்கம் போராட்டத்துல தொடர்ந்து ஈடுபட்டாங்க. எப்படா ஒரு மாச கால சிறைவாசம் முடியும்னு காத்திருந்த பெரியார் வெளியே வந்ததும் மீண்டும் போராட்டத்துல குதிச்சாரு. அந்த நேரத்துல வைக்கம் குறிச்சு செய்திகள் திருவாங்கூரை கடந்து பஞ்சாப் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பரவி இருந்துச்சு. வைக்கம் சாதி கொடுமையை எதிர்த்து போராட ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் அப்படின்னு மணி ஆர்டர்கள் அனுப்புனாங்க. போராட்டக்காரர்கள் தங்குவதற்கு வசதியாக பந்தல் போட்டு அங்கேயே சமையல் நடந்தது. அரிசி பருப்பு தொடங்கி காய்கறிகள் வரை எல்லாமே மக்கள் அன்பளிப்பா கொடுத்தாங்க. சத்தியாகிரகிகள் தங்கிக் கொள்வதற்கு நாராயணகுருவுடைய ஆசிரமம் பயன்படுத்தப்பட்டுச்சு. பஞ்சாப்ல இருந்து இருநூறு சீக்கியர்கள் வைக்கத்துக்கே வந்து சொந்த செலவுல தங்கி போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இப்படி வைக்கம் போராட்டத்துக்கு ஆதரவு நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருந்த சூழல்ல பெரியாருக்கு ராஜாஜிடம் வந்து ஒரு கடிதம் வந்துச்சு. திருவாங்கூர் வைக்கத்துல போராட்டம் நடத்த வேணாம், திரும்பி வந்து இங்க தமிழ்நாட்டில் உள்ள கட்சி வேலையை பாருங்க அப்படின்னு எழுதியிருந்தாரு ராஜாஜி. ஆனா அதுக்கு பெரியார் செவிசாய்க்காத நிலையில காந்தியிடம் இருந்து ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. வைக்கம் போராட்டம் இந்துக்கள் தொடர்பான போராட்டம், இதுல இந்துக்கள் மட்டுமே ஈடுபட்டு வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருந்தாரு. கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட மாற்று மதத்தினர் வைக்கம் போராட்டத்திலிருந்து விலகி நிற்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதனால ஜார்ஜ் ஜோசப் அந்த போராட்டத்திலிருந்து விலகிறதா ராஜாஜிக்கு கடிதம் எழுதிட்டார். அதன் பிறகும் பெரியார் உள்ளிட்டோர் போராட்டத்தை தீவிரப்படுத்தவே ஆத்திரமடைந்த திருவாங்கூர் அரசு பெரியாரை கைது செஞ்சு ஆறு மாசம் கடுங்காவல் தண்டனை கொடுத்து திருவனந்தபுரம் மத்திய சிறையில அடைச்சிச்சு. சிறைக்குள்ள பெரியார் எப்படி நடத்தப்பட்டார் அப்படிங்கறத கே பி கேசவ மேனன் தன்னுடைய வாழ்க்கை குறிப்பு புத்தகத்துல விரிவாக பதிவு செஞ்சிருக்காரு. கால்கள்ல விலங்கு சங்கிலி, தலையில கைதிகள் அணியக்கூடிய ஒரு குல்லா, முழங்காலுக்கு கீழே தொங்கும் வேட்டி, கழுத்துல கைதி எண் குறிக்கப்பட்ட மரப்பட்டை ஆகியவற்றுடன் சிறையில இருந்தாரு பெரியார். அந்த சிறையில தண்டனை பெற்ற கொலையாளிகளும் கொள்ளையர்களும் அடைக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க கூட சேர்த்து பெரியாரும் அடைக்கப்பட்டிருந்தாரு. திருவனந்தபுரம் மத்திய சிறையில பெரியார் அடைக்கப்பட்டிருந்த போது கேரள ஆதிக்கவாசிகள் சிலர் பெரியாருக்கு எதிராக சத்ரு சம்ஹார யாகம் நடத்தினாங்க. அதனால பெரியார் இறந்து போவாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. மூட நம்பிக்கையை முழுதாக வெறுக்கக்கூடிய பெரியார் சத்ரு சம்ஹார யாகத்தை நினைச்சு சிரிச்சுக்கிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் மன்னருக்கு உடல்நிலை சரியில்லாம போய் மன்னர் இறந்து போனாரு. சிறைக்குள்ள இருந்த பெரியாருக்கு ஒரு வேட்டு சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு கேட்டப்ப மன்னர் திருநாடு எழுந்து விட்டார் அப்படின்னு சொன்னாங்க.
திருநாடு இழந்து விட்டார் அப்படின்னா மரணம் அடைஞ்சிட்டார் அப்படின்னு அர்த்தம். சத்ரு சம்ஹார யாகம் எதிர்பலனை கொடுத்து விட்டதோ அப்படின்னு பதைபதைத்து போனாங்க யாகம் நடத்தியவர்கள். திருவாங்கூர் மன்னருடைய மறைவை ஒட்டி கைதிகள் விடுவிக்கப்பட்டாங்க. அவங்களோட சேர்ந்து வைக்கம் போராட்டத்தில் ஈடுபட்ட பெரியாரும் விடுதலையானார். உண்மையிலேயே திருவாங்கூர் மன்னருடைய திடீர் மரணம் வைக்கம் போராட்டத்துல திருப்பு முனையா மாறிச்சு. சரியா சொல்லணும் அப்படின்னா மன்னருடைய மரணத்தை தொடர்ந்து வைக்கம் போராட்டம் இறுதி அத்தியாயத்தை நோக்கி நகர தொடங்குச்சு. வைக்கம் போராட்டத்தை பரிசீலிச்சு அதற்கு ஒரு தீர்வை கொடுக்க தயாரானாங்க திருவாங்கூர் ராணி. அது குறித்து சமஸ்தான ராணியின் சார்பில் ராகவையா அப்படிங்கிறவரு ராஜாஜிக்கு ஒரு கடிதத்தை எழுதினாரு. பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தாரு. அந்த கடிதத்தை பார்த்த ராஜாஜி உடனடியாக காந்திக்கு தகவல் கொடுத்து திருவாங்கூர் ராணியுடன் பேச்சுவார்த்தை நடத்த வருமாறு கேட்டுக்கொண்டார். நியாயமா பெரியாருக்கு தான் ராஜாஜி தகவல் கொடுத்திருக்கணும். ஆனால் ராஜாஜியோ பெரியாரை தவிர்த்து விட்டு காந்திக்கு செய்தி அனுப்பினாரு. விஷயத்தை புரிந்து கொண்டு ராணியுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாரானார் காந்தி. வைக்கம் போராட்டத்துக்கு ஆரம்பத்துல அனுமதி கொடுத்து ஆதரவு கொடுத்தாரு. ஆனா அந்த போராட்டத்தை தொடர்ச்சியா அவர் ஆதரிக்கல. இடையிலேயே நிறுத்தி விடுமாறு கேட்டுக்கொண்டிருந்தாரு. அதுக்கப்புறம் போராட்டத்துல பங்கு பெற்ற மாற்று மதத்தினரையும் விலகி நிக்க சொன்னாரு காந்தி. காரணம், வைக்கம் போராட்டத்தை காந்தி அவர்கள் மத பிரச்சனையா தான் பார்த்தாரே தவிர மனித உரிமை பிரச்சனையாகவோ சுயமரியாதை சிக்கலாகவோ சமூக நீதி குறைபாடாகவோ பார்க்கல. கடைசியா வைக்கம் போராட்டம் வெற்றியை நோக்கி நகர தொடங்கிய போது வைக்கத்துக்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாரு காந்தி. திருவாங்கூருக்கு வந்த காந்தி அவர்கள் பெரியாரை சந்திச்சு தன்னை பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்க ராணி அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ராஜாஜி, காந்தி மற்றும் திருவாங்கூர் ராணி மூணு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆலய நுழைவு போராட்டத்தை தொடங்க மாட்டேன்னு பெரியார் உத்தரவாதம் கொடுத்தா உடனடியாக தெருவுக்குள் நுழைவதற்கு போடப்பட்ட தடையை நீக்கிக்கலாம் அப்படின்னு நிபந்தனை விதிச்சாங்க ராணி. சந்திப்பு முடிஞ்சதோடு பெரியாரை காந்தி அவர்கள் சந்திச்சாங்க. ராணியோட நிபந்தனைகளை சொன்னாங்க. உண்மையிலேயே ஆலய நுழைவு தான் நமது லட்சியம் அப்படின்னாலும் அதற்கான போராட்டத்துக்கு மக்களை பக்குவப்படுத்தும் வரை ஆலய நுழைவு விவகாரத்தை கையில் எடுக்க போவதில்லை அப்படின்னு சொன்னாரு பெரியார். அதுக்கப்புறம் காந்தியும் ராணியும் மறுபடியும் பேசிக்கிட்டாங்க. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி உத்தரவிட்டாரு திருவாங்கூர் ராணி. எப்படி இருந்தாலும் வைக்கத்துல கிடைக்கப்பட்ட வெற்றி பெரியாருக்கு கிடைக்கப்பட்ட வெற்றியாகவே பார்க்கப்பட்டுச்சு. அதனாலதான் வைக்கம் போராட்ட வெற்றி விழாவை பெரியார் தலைமையில நடத்தினாங்க. வைக்கம் போராட்டத்தை வழிநடத்தி வெற்றி பெற செய்த பெரியாருக்கு வைக்கத்துல சிலை எடுத்து புகழ் சேர்த்தாங்க கேரள மக்கள். பெரியார் வைக்கம் வீரர் அப்படின்னு புகழப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல வைக்கம் போராட்டம் நிகழ்ந்த தருணத்துல ஈவே ராமசாமி நாயக்கரை வைக்கம் வீரர் அப்படின்னு எழுதின அவருக்கு அது ஒரு பட்டப்பெயராகவே பிற்காலத்தில் ஆகிவிட்டது அப்படின்னு திரு வி கல்யாண சுந்தரனார் குறிப்பிட்டுள்ளார். பெரியாருக்கு வைக்கம் வீரர் அப்படிங்கிற அடைமொழியை தந்தவர் திரு வி கா தான். அந்த வகையில வைக்கம் போராட்டம் அப்படின்னாலும் வைக்கம் வீரர் அப்படின்னாலும் எல்லாருக்கும் நினைவுக்கு வருபவர் பெரியார் தான். ஏன்னா பெரியார் களமிறங்கி பேசி போராடி சிறை கொடுமைகளை அனுபவிச்சு வெற்றி கொடி நாட்டிய சமூக நீதி போராட்டங்கள்ல அதிமுக்கியமானது வைக்கம் போராட்டம். இதுதான் வைக்கம் போராட்டத்தை பத்தி விளக்கமான வரலாறு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. மேலும் ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.